இங்கால போனால் வந்து அங்கால சரியான தண்ணியா. அதே மாதிரி கொஞ்சம் தூரம் பார்த்து கொண்டு போவோம். இல்லை பைக்கோ ஆட்டோவோ வாகனங்கள் போகிறது வந்து சரியான கஷ்டம். உள்ளே தான் போவோம். உள்ளே போய் நின்றுட்டேன்டா அப்புறம் தள்ளி இருக்கிறதும் சரியான கஷ்டமாக இருக்கும். அப்பா இது வெள்ளம் சரியான கூட. அதில் ஒரு குளம் இருந்தது. இந்த குளத்தின் கட்டும் வெளி வெள்ளம் ஒரு சின்ன ஒரு விளிம்பு மாதிரி தான் தெரியுது. வழியே இன்னும் கொஞ்சம் இடத்துல வந்து தண்டிடும். அதில் ஒரு மரமும் சரிஞ்சு விழுந்திருக்கு பாருங்க. ரெண்டு பாதைகள் காட்டி கொண்டிருக்கணும். இதால் இதால் போகலாம்னு சொல்லி பாதைகள் காட்டினோம். பைக்கை விட்டால் சிக்கல் தான், முறையை கொண்டே போயிடணும். விட்டோம்னா ஸ்டார்ட் வராது. ஃபுல்லாக வீடுகளுக்கெல்லாம் பூந்துருக்கும் வெள்ளம். இந்த கடை மட்டத்துக்கெல்லாம் வெள்ளம் நிற்கிது. எல்லாம் பாருங்க, அப்படியே ஃபுல்லாக முழுக்க வந்து வெள்ளம் தான். அப்படியே வீட்டுக்கு அப்படியே வெள்ளம் தான். இங்கால பாருங்க, இங்கால அப்படியே முழங்கால் அளவுக்கு வெள்ளம் நிற்கிது. இதுக்குள்ளே போனோம்டா அதில் ஒரு ஆள் நடந்து வர்றாரு பாருங்க. எல்லாம் பெருக்கெடுத்து ஓடுது. சகல இடங்கள்லையும் வந்து வெள்ள பெருக்கு ஓடுது. இன்னும் மழை வந்து முடிய போறதில்லை. அனைத்துக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலி என்ன வந்தாங்கன்னா நல்லூரை தான் பார்க்கணும் வந்தாங்க. என்ன வந்து நல்லூர் பிரதேசம் எல்லாம் வெள்ள பெருக்குன்னு தான் சொல்லியிருந்தது. அதை காட்டிக்கொள்ள ஒன்று வந்திருந்தாங்க. அப்படி வந்து நல்லூருக்கு போவோம்னு Jaffna ஹிந்து லேடிஸ் பாதையால் போகணும்னு பார்த்தோன்னா அதில் வந்து ரோட்டு நிலைமை வந்து சரியான மோசம். அதாவது வெள்ளம் முழுக்க மூடிட்டுது. அதுதான் உங்களுக்கு காட்டிக்கொண்டு போக மாட்டேன் நான். மற்ற வந்து இதில் முதலே சொல்லிக்கொள்றேன் என்னென்னா, இப்போ வந்து காணொலி கொஞ்சம் இறைச்சலாக இருக்க வேண்டாம். இப்போ நாங்கள் மழையால் மைக் கொழுவையில் மைக்கை தண்ணி போயிடும். அதில் மைக் கொழுவையில் அதால் இப்போ நார்மலாக அப்படி தான் எடுத்துக்கொள்கிறேன். குடையில ஒரு சத்தம் மற்ற மழை சத்தம் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் இறைச்சலாக இருக்குது. மற்ற நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் வச்சிருந்தீங்கன்னா தொடர்ந்து இப்படியான காணொலிகளை பார்த்துக்கொள்ளலாம். வெள்ளப்பெருக்கு சம்பந்தமாக மற்ற இயற்கை அனர்த்தம் சம்பந்தமான காணொலியை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஓகே, வாங்க நாங்கள் இப்போ காணொலி போவோம். ரோட்டில் வந்து இப்போ நாங்கள் இந்த ஹிந்து பிரைமரி கிட்ட நிற்கிறேன். இப்போ நான் இதில் நடந்து போகிறேன் பாருங்க, என்ன மாதிரி இருக்குன்னு காட்டி கொண்டு போகிறேன் உங்களுக்கு. அப்படியே முழுக்க வந்து அப்படியே வெள்ளம் ஃபுல்லாக வந்து வெள்ளத்தால் மூழ்கிட்டுது. மழை இன்னும் கொட்டிக்கொண்டே இருக்குது. நேற்று இரவு தொடங்கின மழை வந்து இன்னுமே வந்து கொட்டிக்கொண்டே இருக்குது. இதில் வந்து கார்பெட் ரோடுனால வந்து கொஞ்சம் தைரியமாக நடக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஏனென்றால் பள்ளங்கள் அதுகள் இருக்கான்ற ஒரு நம்பிக்கையில் நடக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதால் பெரிய வாகனங்கள் போய் வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மூடி அங்கால பார்க்க ஃபுல்லாக மூழ்கி வந்துட்டுது. ரோட்டே ஃபுல்லாக மூடி வந்துட்டுது. அதுதான் உங்களுக்கு காட்டி கொண்டு ஒன்று வந்துருந்தான். இப்படி நாங்கள் போய் அங்கால நல்லூரையும் பார்த்து கொள்ள போகிறோம். கார்காருக்கு ஸ்லோவாக போயிடலாம். அது இந்த வெள்ளத்துக்கு எல்லாருக்கும் அடிச்சு கொண்டு தான் போவார் அவங்க. ஓகே, அப்படி நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் எங்கால பார்த்தீங்கன்னா எங்கால ஃபுல்லாக வந்து மூழ்கிட்டு பாருங்க. நாங்கள் இப்படி இதில் இருந்து காட்டுறேன். இந்த ரோடு அப்படியே ஃபுல்லாக வந்து இங்கால முழுக்க வந்து வெள்ளம் மூழ்கிட்டுது. அப்படி நாங்கள் இங்கால திருப்பி பார்த்தோம்னா எங்களை வந்து நாங்கள் டவுனுக்கு போகிறது போய் பார்த்தோம்ன்றால் இங்கால பாருங்க, இங்காலையும் வந்து ஃபுல்லாக வந்து வெள்ளம் மூழ்கிட்டுது. அதில் கொஞ்சம் தூரம் வந்து நடந்து போய் கொள்கிறேன். அதில் வந்து வாகனங்கள் வந்தால் இப்போ வெள்ளத்தை ஏற்றி போட்டு போயிடுவாங்க. அதான் ஒரு சின்ன பிரச்சனையும் ஒன்று இருக்குது. ஏற்கனவே அதில் பார்த்துருந்தேன் நான். கார்காரர் அதில் ஸ்லோவாக போக மாட்டாரா, ஃபாஸ்ட்டாக தான் போவார். இந்த இதுக்கே வந்து ஃபாஸ்ட்டாக எல்லாருக்கும் வெள்ளம் ஏற்றி கொண்டு இப்போ நடந்து நான் ஜாக்கெட்டோட போகிறேன். ரெயின் கோட்டை சொல்லி கொண்டு போகிறேன், பிரச்சனை இல்லை. இதை ரெயின் கோட் ஒன்றும் இல்லாமல் நடந்து போகிறாக்களுக்கு என்ன நிலைமை? நல்லா இந்த ஏஎல் எக்ஸாம் எல்லாம் 3 நாளைக்கு நிப்பாட்டிருந்தேன். சரியான கஷ்டம். எல்லா இடத்துலையும் வந்து வெள்ள பெருக்கள், வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. சகல இடங்கள்லையும் வந்து வெள்ள பெருக்கு ஓடுது. இன்னும் மழை வந்து முடிய போகிறதில்லை. இப்போ நாங்கள் நேராக பார்த்தோம்னா நேரையும் வந்து உங்களுக்கு வந்து வெள்ளமாக தான் இருக்குது. நாங்கள் இதை தான் பார்க்கணும். நாங்கள் இந்த வீடெல்லாம் அப்படியே வந்து உள்ளே போகுது வெள்ளம் பாருங்க. ஃபுல்லாக வந்து வெள்ளத்தை தான் மூழ்கிட்டுது.
வீடுகளுக்குள்ளே போயிருக்க தெரியாது, ஆனால் வந்து வெள்ளம் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த காணுகள் இங்கே பாருங்க, இந்த கரையில் அந்த தண்ணியோட காணுகள் அதெல்லாம் அப்படியே வெள்ளம் மூழ்கி தான் இருக்குது. ஏ எலெக்ஷன் நிப்பாட்டினால பிள்ளைகளுக்கு வந்து உண்மையில ஒரு நன்மை என்னென்றால், ஏன்னா உண்மையிலே போய் எழுத இயலாது. இது எங்கே போகிற வெள்ளத்துக்கால நீந்தி நனைஞ்சு போய் என்ன இந்த குளிரோட போயிருந்து எழுதுறது. தொடர்ந்து மழை பெய்யறால வந்து சரியான குளிராகவும் இருக்குது, பே குளிராக இருக்குதுடா. ஓகே, எப்படி நாங்கள் இதாக காட்டிட்டோம். இப்போ அந்த என்ன செய்ய போகிறோம்னா, பைக் எடுத்துக்கொண்டு நல்லூர் அடிக்கு போய் நல்லூர் அடியில் என்ன மாதிரி இருக்குது அந்த இதுகளையும் வந்து நாங்கள் பார்த்துக்கொள்வோம். இப்படி வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான காணொலிகளை நான் போட்டுக்கொள்கிறேன். எங்கெங்கே வெள்ளம் இருக்கோ அதிலையும் போட்டுக்கொள்கிறேன். மற்ற குறிப்பாக வந்து இப்போ வீடுகளுக்குள்ளே போய் எடுக்க இயலாது. பாருங்க, இங்கே இல்லை ரோட்டு கரையில் இருக்க வீடுகளை காட்டிக்கொள்கிறேன். எல்லாம் அப்படியே வெள்ளமாக இருக்குது. ஏன் வீடுகளுக்கு போய் எடுக்கலைன்னா சரியான சினமாக இருப்பினா ஓகே அந்த ஓமன்னு சொன்னிச்சுன்னா எடுத்துக்கொள்வேன். சரியான சினமாக இருப்பினா இந்த வெள்ளம் நச நசண்டு ஒரு இதாக இருக்கும். அதில் வந்து ஓமன்னு சொன்னால் என்ன பெர்மிஷனோட நான் உங்களுக்கு எடுத்து காட்டிக்கொள்கிறேன். மற்றபடி வந்து வீடுகளை காட்டிக்கொண்டது ஒரு சிறந்த இதாக இருக்காது. அவன் ஒரு பர்சனலாக போய் நாங்கள் வீடியோ எடுக்கிற சிறந்ததாக இருக்காது. அதனால் நாங்கள் ரோட்டுகள், வீதிகள், மற்ற ஊர்களை வந்து மேலோட்டமாக சுற்றி காட்டுறது. ஓகே, நாங்கள் அப்படியே தொடர்ந்து கொள்வோம். நாங்கள் இப்போ அரசடி ரோட் Jaffna nallur ரோட்டில் வந்தாங்க. இங்கே பாருங்க, வெள்ளத்தை பாருங்க, எவ்வளோத்துக்கு இதுக்கு ஃபுல்லாக வீடுகளுக்கெல்லாம் பூந்துருக்கும் வெள்ளம். இந்த கடை மட்டத்துக்கெல்லாம் வெள்ளம் நிற்கிது, முழங்கால் அளவுக்கு வெள்ளம் நிற்கிது. அப்படி நான் இங்காலி ரோட்டெல்லாம் பார்த்தோன்னு வந்தேன். நான் இங்காலி ரோட்டெல்லாம் சரியான வெள்ளமாக இருக்குது பாருங்க. நல்லூர் ரோடியெல்லாம் சரியான மோசம். வெள்ளம் இருக்குன்னு சொல்லியிருந்தால் அது உண்மைதான், சரியான மோசமாக இருக்குது பாருங்க. உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இந்த பக்கம் எல்லாம் வெள்ளம் ஃபுல்லாக வந்து வெள்ளமாக இருக்குது. வீடுகளுக்கெல்லாம் வெள்ளம் போயிட்டுது. எல்லாம் உள்ளே இந்த அள்ளி இந்த ஊற்றினோம் கடைக்கு இந்த வெள்ளம் உள்ளே இந்த ஊற்றினோம். ஃபுல்லாக வந்து வெள்ளமாக தான் இருக்குது பாருங்க. அப்படி காட்டி கொண்டு போகிறேன் உங்களுக்கு சரியான வெள்ளம். உங்களுக்கு காட்டிக்கொண்டு நடந்து போகிறேன். இந்த பாருங்க, அப்படியே ஃபுல்லாக இதில் வந்து சரியான நொக்கச்சக்கமான வெள்ளம் இருக்குது. அதில் கார் ஒன்றும் பெறுது, நிறையா தண்ணிக்கணும். இங்கே பாருங்க, இங்கே ஃபுல்லாக வெள்ளம், இதுக்கெல்லாம் போகுது வெள்ளம். இதுக்கு பாவம் மக்கள் வந்து உண்மையிலேயே வந்து சரியான பாவம். மற்ற இதில் வந்து வெள்ளம் என்றாலே ரோட்டு வெள்ளம் வந்து இந்த உடஞ்சி உடஞ்சி கிடக்குது ஃபுல்லாக, ஃபுல்லாக உடஞ்சி தண்டி கிடக்குது. நாங்கள் கார்னர் வீடியோ பார்த்தோம். நாங்கள் கார்னர் வீடியோ மாதிரி தான் இது. கிட்டத்தட்ட ரோட்டெல்லாம் அப்படியே மூடி முழுக்க வெள்ளமாக இருக்குது பாருங்க. அதுக்கெல்லாம் முழங்கால் அளவு வெள்ளம் எல்லாம் போகுது. இப்போ நான் கொஞ்சம் தூரம் நடந்து போய் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். காரெல்லாம் பெருத்து பாருங்க. இப்போ வந்து இன்றைக்கு எத்தனாம் தேதின்னு சில பேர் யோசிப்பீங்க. இன்றைக்கு வந்து 27ஆம் தேதி தான் நான் இந்த காணொலி எடுத்துக்கொள்கிறேன். 27ஆம் தேதி காலம்புற கிட்டத்தட்ட ஒரு 7:30 அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைம் இருக்கும்னு நினைக்கிறேன். 7:30 கிட்டே இருக்கும். நேரம் பார்க்க முடியலை, ஃபோனில் கேமரா வர்றதில் நேரம் பார்க்க முடியலை. இப்போ நான் நடந்து போகிறேன் பாருங்க.
சரியான ஒரு பாவம். இப்போ எல்லாருமே வந்து மாட்டு பண்ணேன். இப்போ வந்து இதில் யார் பாவம் வருவாங்கன்னு பிரிச்செல்லாம் பார்க்குறாங்க. இது ஒழுங்கெல்லாம் பாருங்க, அப்படியே ஃபுல்லாக முழுக்க வந்து வெள்ளம் தான். அப்படியே வீட்டுக்கு அப்படியே வெள்ளம் தான். இதில் யார் வரன்னு பார்க்கல, எல்லாருமே பாதிக்கப்படுனா. இந்த ஒரு தகவல் ஒன்று பரவி கொண்டிருக்கோ, அது உண்மையோ பொய்யோ தெரியா, சும்மா பரவுதுன்னு சொல்கிறேன். இலங்கை அழிக்க போதாமன்ற ஒரு இதை வந்து முந்தி சொன்ன இதில் வீடியோ எல்லாம் ஷேர் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அது அந்த எந்த அளவுக்கு உண்மை அதெல்லாம் தெரியாது. சும்மா எல்லாத்தையும் சொல்லுவாங்க, அதில் நாங்கள் நம்பிக்கொள்வோமோ தெரியாது. அப்படியே தொடர்ந்து மழை பெய்திச்சென்றா சரியான அழிவு இருக்கு. இந்த வீட்டுக்குள்ளே பாருங்க, ஃபுல்லாக வெள்ளம். இங்கால பாருங்க, இங்கால அப்படியே முழங்கால் அளவுக்கு வெள்ளம் நிற்கிது. இதுக்குள்ளே போனோம்டா அதில் ஒரு ஆள் நடந்து வர்றாரு பாருங்க, முழங்கால வெள்ளத்தில் நடந்து வர்றாரு. இதுக்குள்ளே இங்கே இருக்கிற மக்கள்லாம் சில நேரம் இடம் பெயர்ந்து தாண்டி இருப்பினா இந்த ரோட்டெல்லாம் அப்படியே மூழ்கிட்டுது ஃபுல்லாக. என்ன சொல்கிறேன்னு தெரியல. இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி தொடர்ந்துக்க போகுது? இன்றைக்கு தான் 27, நாளைக்கு தான் 28 தான் புயல் இல்லை இதை யாழ்ப்பாணத்துக்கு வருமான மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ மரங்கள் ஒரு அசைவும் இல்லாமல் இருக்குது. சில சில இடையே கிடைக்க வந்து இதாண்டிட்டு போகுது, அசைஞ்சிட்டு போகுது, அசைவும் இல்லாமல் இருக்குது. கார்கள் இருக்குது, பக்கத்தில் காணுகளும் இருக்குது, பார்த்து தான் போகணும். இங்கே இந்த வீடு எல்லாம் பாருங்க, வீடுகள் கொஞ்சம் உயரமாக இருந்தால் ஓகே, உயரம் இல்லாட்டி வந்து சரியான கஷ்டமாக இருக்குது. இங்கே இந்த காணுக்கால் எல்லாம் தண்ணி வந்து எல்லாம் மேவி ஓடுது, எல்லாம் அடைச்சி போச்சு, மேவி ஓடுது. இப்போ இருக்க காண பாருங்க. இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இது இங்கால எல்லாம் தண்ணி இன்னும் வீட்டுக்குள்ளே போகல. இந்த இதில் ஏதோ ஸ்கூல் ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன இது? பட் இதில் எல்லாம் கூட வெள்ளம் நிற்கிது பாருங்க. இதில் வந்து கதைக்கிற சில நேரம் தெளிவில்லாமல் இருக்கும் இறைச்சலுக்கு. இங்கே இந்த இதை வந்து கட்டுறதை நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இதில் வந்து அப்படியே ஃபுல்லாக வெள்ளம் தான், வெள்ளத்துக்கு தான் கட்டுறம் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் வேறு இல்லை, உள்ள மட்டும் மட்டும் நிற்கிது. இன்னும் கொஞ்சத்தில் வந்து உள்ளே போயிடும். வெள்ளத்துக்கு தான் கட்டுறம் நிற்கிற மாதிரியே இருக்குது. வா, இந்த வீதி எல்லாமே வந்து பாழாக போச்சு. மற்ற வந்து இந்த வெள்ளம் நிற்கிறால இதுக்கு வானம் தொடர்ந்து போக போக வீதிகளும் வந்து பழுதாக போயிடும். உள்ள வீதிகளும் பழுதாக போயிடும். ஓகே, நாங்கள் அப்படி அங்கே நல்லூர் பக்கம் போய் என்ன வேணும் பார்த்துக்கொள்வோம். ஓகே, இப்போ நாங்கள் பார்த்தோம்னா நல்லூருக்கு வந்துட்டோம். எங்களை வந்து இன்றைக்கு வந்து கார்த்திகை 27என்றதால வந்து அந்த மாவீரர் தினம் என்றால இந்த எல்லாமே தான் நிற்கணும். ஆனால் வந்து ஆக்கள் இல்லை, இனி தான் வந்து ஒழிவினோம். எங்களை பார்த்தோம்னா ஃபுல்லாக வெள்ளம். அப்படி எங்களை ரியோக்கு முன்னால் பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். அதில் ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தின் கட்டும் அப்படியே வெள்ளம் ஒரு சின்ன ஒரு விளிம்பு மாதிரி தான் தெரியுது. அப்படியே இன்னும் கொஞ்சம் இடத்துல வந்து தண்டிடும். அதில் ஒரு மரமும் சரிஞ்சு விழுந்திருக்கு பாருங்க, நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இப்போ நடந்து போகிற எல்லாம் டேஞ்சர். இப்போ வந்து வந்தோன் நான் பிளக்குக்கு தண்ணி போய் பைக்கின பிளக்கு தண்ணி போய் பைக் நின்றுட்டுது. அதில் ரெண்டு அண்ணா மேலே வந்து ஹெல்ப் பண்ணி அந்த உண்மையிலே வந்து நிறைய பேர் அதில் நின்று ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கணும். போகிற வர ஆட்களுக்கு வந்து பாதைகள் சொல்லி ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கணும். இப்போ நாங்கள் இதை காட்டிக்கொள்வோம்னு வந்த நாங்கள் செருப்பு மறந்து வெள்ளத்துக்கு செருப்பு மறந்து ஒரு மாதிரி போகிறேன், நடந்து போகிறேன். உங்களை போய் காட்டிக்கொள்கிறேன். பெரும்பாலான இடத்துக்கு போயிடாது, உங்களுக்கு மெதுவாக போய் காட்டிக்கொள்கிறேன். நல்லூண்டா முன்பக்கம் போயிடமெண்டா போய் காட்டிக்கொள்கிறேன். உங்களுக்கு வந்து மழை கொட்டி கொண்டிருக்குது. இதில் வந்து திலீபனான நினைவு தூபி இருக்குது. இதை சுற்றி அப்படியே ஃபுல்லாக வெள்ளம் தான் பாருங்க. ஃபுல்லாக வந்து வெள்ளம் தான் நிற்குது நினைவு தூபியை சுற்றி. நாங்கள் இங்கே பார்த்தோம்னா கடைகளை பாருங்க. இங்கால கடையை பார்த்தோம்னா கடைக்குள்ளெல்லாம் வெள்ளம் போயிட்டுது. நல்லா ஆரோக்கியா நிறைய கடைகள் இருக்குது. YM fashion boys நிறைய இருக்குது பாருங்க. கடைக்குள்ளெல்லாம் வெள்ளம் போயிட்டுது ஃபுல்லாக. உடுப்பு கடையெல்லாம் வெள்ளம் போனால் சரியான கஷ்டம், என்னென்று சமாளிக்கிறேன்னு தெரியல. சரியான ஒரு கஷ்டம் தானே வைக்கி. பாருங்க, நல்லூர் வந்து வெள்ளத்தில் மிதக்குது, நீந்தி கொண்டு இருக்குது நல்லூர் வெள்ளத்தில். இதில் ரோட்டு கொஞ்சம் தெரியாத வந்து அதுக்கு கூட நான் நடந்து போகிறேன். நடந்து போய் அப்படி அங்கால உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு காட்டிக்கொள்கிறேன். பாருங்க, ஃபுல்லாக வந்து வெள்ளம் தான். 0.6 விட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டிக்கொண்டு போகிறேன். எல்லா இடமும் வெள்ளம் அப்படியே தத்தளிக்குது. பாவம் மக்கள் உண்மையிலே. இந்த இடங்களே எப்படி இருக்குன்னா அந்த உள்ளூர் வழக்கில் போனால் அப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க நிலைமை. மழை இன்னும் இருக்குது, இப்போ தான் சாம்பிள் தானு சொல்லினோம், இன்னும் மழை இருக்குன்னு சொல்லினோம். இந்த லிங்கத்தை எல்லாம் பாருங்க, லிங்கத்துக்கு இன்னும் வேறையில் கட்டிருக்கிறதால நீங்கள் போய் பார்த்துக்கொண்டு போவோம். நான் முன்னுக்கு போயிட மாதிரியா நான் இதில் கொஞ்சம் தூரம் போய் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் என்ன மாதிரி இருக்குன்னு. சரியான வெள்ளம். அதில் வந்து நான் பைக்கை வந்து இதில் நிப்பாட்டிட்டு வந்துட்டேன் ரியோ அடியில். இதுக்கெல்லாம் பைக்கை விட்டுனேன்டா பைக் பிறகு நான் ஸ்டார்ட் பண்ண விடியும். அதில் வந்து நான் பைக்கை அதிலே விட்டுட்டு வந்துட்டேன். வெள்ளம் ஒக்கச்சக்கமாக நிற்கிது. இதுக்கு இதை உங்களுக்கு காட்டிக்கொள்ளான்னு வந்தேன் நான். இப்போ சில இடங்கள் வந்து இந்த மேடான பிரதேசத்தில் இருக்கிறார்கள் வந்து மழை வெள்ளம் அது பெருசாக தெரியாது. சில இடங்கள் இருக்குது அப்படி, அதில் வந்து தெரியாது. ஆனால் இது வந்து மெயின் ரோட் கரை இருந்தாலே இது பள்ளமான பிரதேசம் இருந்தாலே முழுக்க வந்து வெள்ளமாக தான் கிடக்கு. வாகனங்கள் ஓடுறதான் இதில் பெரிய சிக்கல்ண்டா தண்ணி போயிட்டேன்டால் ஒன்றுமே செய்து கொள்ள இயலாது. ஃபுல்லாக வந்து பழுதாக போயிடும். பைக் தான் மெயின். இங்கே பார்த்தோன்னா இங்கே இங்காலெல்லாம் வீட்டுக்குள்ளே போயிட்டு தான் நினைக்கிறேன். வெள்ளம் ஃபுல்லாக வந்து வீட்டுக்குள்ளே வெள்ளம் போயிடுச்சு. இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய இது அதோ அழிவொண்டு இருக்குது. என்ன அழிவொண்டு தெரியல, ஆனால் ஒரு அழிவொண்டு இருக்குது, பெரிய ஒரு அழிவொண்டு இருக்குது கட்டாயம். இவ்வளோத்துக்கு தான் வெள்ளம் கூட நினைக்கிறேன். எங்களெல்லாம் போகவே இயலாது, எங்களெல்லாம் போகவே இயலாது. அப்பா அப்படி ஒரு இதாக இருக்குது.
நாங்கள் கார்னரை தான் நேற்று பார்த்துருந்தாங்க. நீங்கள் நல்லூருக்கு வந்திருந்தாங்க. நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கொள்ளலாம். இதான் நடந்து போய் காட்டிக்கொள்கிறேன். போகிற இதில் வெள்ளம் கூடுது பாருங்க. செருப்பு மறந்தால் வந்து நடக்க முடியலை. ரெண்டு பாதைகள் காட்டி கொண்டிருக்கணும். இதால் இதால் போகலாம்னு சொல்லி பாதைகள் காட்டினோம். பைக்கை விட்டால் சிக்கல் தான், முறையை கொண்டே போயிடணும். விட்டோம்னா ஸ்டார்ட் வராது. அதை காட்டிக்கொள்கிறேன். அங்காலெல்லாம் ஃபுல்லாக வெள்ளம். அங்கால மேடு பாருங்க. அங்கால பக்கம் வெள்ளம் இல்லை. அங்கால ஆக்கள் வெள்ளம் பாருங்க. அங்கால வெள்ளம் இல்லை. இங்காலெல்லாம் வெள்ளம் ஃபுல்லாக பாருங்க. அப்பா எவ்வளோ வெள்ளம் உண்டு. முழங்கால கிட்ட வருது வெள்ளம். நடக்கிறதே வந்து பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது. அவ்வளோத்துக்கு வந்து வெள்ளம் தண்ணி கொண்டு இருக்குது. இங்கே இந்த வழி பாதையை பாருங்க. இந்த வழி பாதையை பார்த்தோம்னா இங்கே பாதை ஃபுல்லாக வந்து மூடிட்டுது. அவ்வளோ தூரம் போக இல்லாது. நான் அதில் போகல. இதை காட்டிக்கொள்கிறேன் உங்களுக்கு. தாண்டி நான் குடிமனைகள் சரியாக பாதிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் சில சில வீடுகள் உங்களுக்கு காட்டினான். குடிமனைகள் அதெல்லாம் சரியாக பாதிக்கப்பட்டிருக்கு. இங்கே பாருங்க, நல்லூர் கோயிலே வெள்ளத்துக்காக மிதக்குது. கொஞ்சம் முன்னுக்கு போயிடமாண்டா ஒருக்கா போய் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். என்ன மெது மெதுவாக நடக்கிறேன்டா, வெள்ளத்துக்கு ஒன்று நடக்க முடியல. அடுத்து வந்து செருப்பு மறந்து போச்சு. இப்போ கடையில் ஒன்றும் இல்லை. அங்கால எதுவும் போய் செருப்பு வாங்கி ஒன்று போடணும். மறந்தால வந்து அதால் தாண்டி தாண்டி நடக்க, என்ன செருப்பு இல்லாமல் நடக்கல. கீழே இருந்தது குத்தி விட்டுச்சுன்னா மலைக்கு அப்படியே டப்புன்னு கால் ஏறிடும். அதில் வந்து மெதுவாக நடக்கிற அவ்வளோத்துக்கு வெள்ளம். நீங்கள் பார்க்குறாக்கள் விளங்கி கொள்ளும். இங்கே பாருங்க, இங்கால ஃபுல்லாக வெள்ளம். உள்ளே பாருங்க, நல்ல ஒரு முருகனுக்குள்ளே அந்த கேணியெல்லாம் நிறைஞ்சு போய் கிடக்கு. சரி, இப்படியே கொஞ்சம் முன்னுக்கு போய் பார்க்க வந்து என்னென்று பார்ப்போம். நான் இப்போ திருப்பி இதால் வரணும், அதான் ஒரு பெரிய இது. இப்போ வீடியோ எடுக்கிறேன், சரி எடுத்துட்டு அவ்வளோதையும் காட்டிட்டு திருப்பி நான் வரணும் இதால். அப்போ உண்மையிலேயே பைக்கில் வர முடியாத ஒரு நிலை. ஏனென்றால் அவ்வளோதுக்கு வந்து வெள்ளம் குமிஞ்சு நிற்கிறதால வந்து வர முடியலை. அதுலேயே ஒரு இடத்துல போயிட்டுது ஒரு மாதிரி. அதில் நின்று ஆட்கள் ஸ்டார்ட் பண்ணி தந்தால இல்லை வந்துட்டேன். இல்லாட்டிக்கு இன்றைக்கு இங்கே தான் விடியும் வரைக்கும் நின்றுக்கணும். அவங்க பெரியவங்களை கூப்பிட்டு தள்ளி கொண்டு போய் இந்த மலைக்கு தள்ளி கொண்டு போகிறதெல்லாம் எவ்வளோ சாத்தியப்படும் தெரியாது, எவ்வளோ கராஜ்கள் துறக்குமென்றது தெரியாது. நிறைய இதுகள் இருக்குது தானே. இப்படியே தொடர்ந்து அங்கேருந்து உங்களுக்கு காய்ச்சி கொண்டு வாரேன். சின்ன சின்ன வாகனங்கள் பைக்குகளில் வர்றாங்கெல்லாம் கொஞ்சம் அவதானமாக வாங்கும். இந்த இருக்க மரங்கள் எதுவும் முறிஞ்சு விழுந்துச்சுண்டா, மின்படங்கள் எல்லாம் அறுத்திச்சுண்டா அது இன்னும் கொஞ்சம் அவதானமாக வாங்கும். ஏண்டா மின்படங்கள் விழுந்தா தெரியும் தானே எல்லாமே என்னண்டு. அதால் கொஞ்சம் அவதானமாக வாங்குங்க. போயக்கே தான் இதில் போகிற நினைப்பில் போயினோம். பக்கத்தில் இருக்கிற ஆக்களை கவனிக்கிறேன். முன்பக்கம் வெள்ளம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
முன்பக்கம் வெள்ளம் குறைய போல். அதையும் போய் உங்களுக்கு அப்படியே நான் காட்டிக்கொள்கிறேன். இதில் வந்து வெள்ளம் முடியுது. இப்போ முன்பக்கம் போய் என்ன வேண்டு காட்டிக்கொள்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து நல்லூருக்கு முன்பக்கம் வந்துட்டோம். முன்பக்கம் வெள்ளங்கள் பெருசாக இல்லை. இந்த முன் ரோட்டும் என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இனி உள் குடிமனைகளுக்கு வந்து சரியான வெள்ளமாக இருக்கும். அதில் போய் என்னால் போக முடிஞ்சால் சில இடங்கள் வந்து போய் காட்டிக்கொள்கிறேன். பாருங்க, முன்பக்கத்துக்கு நிற்கிறோம். முன்பக்கத்தை அப்படியே காணொலியில் என்ன மாதிரி காட்டிக்கொள்கிறேன். இங்கால சும்மா சுற்றி நிற்கிதே ஒழிய அங்கால தான் வெள்ளம் கூட, இங்கால பெருசாக இல்லை. இங்கால வந்து வெள்ளம் குறைவாக தான் இருக்குது. 3x போட்டு காட்டுறேன் பாருங்க. அதில் சும்மா நார்மலாக தான் வெள்ளம் நிற்கிது. பாருங்க, அதில் வந்து நார்மலாக தான் வெள்ளம் நிற்கிது. இப்படி இங்கால பக்கம் போனோம்னா இதில் கொஞ்சம் வெள்ளம் நிற்கிது. இப்படி அங்கால போனோம்னா அங்கால உயரம் நிற்கிறேன். அங்கால பெருசாக வெள்ளங்களை காணையில். ஓ, அங்கால பெருசாக வெள்ளங்கள் இல்லை. அங்கால ஃபுல்லாக வந்து வரிச்சு தண்ணி போய் தான் இருக்குது. அங்கே இருக்கிற வெள்ளம் முழுக்க தான் இங்கே ஓடி வருது பாருங்க. இதால் ஓடி போகுது, அப்படி அப்படியே ஓடி போகுது. சரி, நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்? அதுக்கு ஒரு ரோட்டு ஒன்று காட்டினாங்க இல்லை வெள்ளம் நிற்குதுண்டு. அந்த ரோட்டுக்கு எங்களுக்கா போய் பார்த்து கொண்டு வலிக்கிடுவோம் பாருங்க. ஆனால் உண்மையிலே நல்லூருக்கு ஆக்கள்லாம் வந்து கொள்ளினோம், வந்து வந்து கும்பிட்டு கொள்ளினோம். சரி, இப்போ நாங்கள் அந்த முன் ரோடுக்கு போவோம். முன் ரோடுக்கு போய் அதுக்கு போய் பார்த்துட்டு இப்படி நாங்கள் வலிக்கிடுவோம். என்ன மாதிரி பஸ் எல்லாம் போகிறதுக்கு ஒரு நிமிஷம் நின்று யோசிச்சு தான் போகுது. பஸ் போகலாமா வேண்டாமா என்று யோசிச்சு தான் போகுது. உண்மையிலேயே நல்லூர் வந்து ஒரு கடலுக்கு இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது. நாங்கள் சும்மா வாயால் சொல்கிறோம், இல்லை அனுபவிக்கிற மக்களுக்கு தான் அது இந்த வேதனைகள் தெரியும். நான் வந்து சரியான ஒரு வேதனையாக இருக்குது. திடீரெண்டு வெள்ளம், இது வீட்டை விட்டு அங்கால மாறணும், பொருட்கள் தூக்கணும், சாப்பாடுகள் தேடணும், உணவுப் பொருள் தேடணும், வயசான ஆட்கள் இருந்தால் அவைக்கு பாதுகாப்பு தேடணும், சின்ன பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு தேடணும். அப்பா சரியான உண்மையிலே ஒரு கஷ்டம்தான். எப்படி நாங்கள் இருந்தால் அதில் ஒரு ஐயா போகிறார், அந்த ரோட்டுக்கு போய் என்ன மேண்டு பார்த்துக்கொள்வோம். அதுக்கால போய் பார்ப்போம். அதுக்கு போனால் கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாம். பார்த்து கொண்டு நாங்கள் அப்புறம் அப்படி எங்களை பைக் எடுத்துக்கொண்டு அடுத்தடுத்த காணொலி எங்கே எடுக்கலுமெண்டா உங்களுக்கு எடுத்து பகிர்ந்து கொள்வேன். ஓகே, இப்போ நாங்கள் போகிறோம். இப்போ வந்து இந்த ரோட்டால் திரும்ப போகிறோம். இந்த ரோட்டு எதால் திரும்புதுன்றதான் முதல் பிரச்சனை. அதை கண்டுபிடிச்சு அதுக்கால போகிறதான் முதலாக சிக்கலாக இருக்கும். அதுக்கால போய் கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். இல்லை, இதில் பக்கத்தில் எங்கே பள்ளம் இருந்தால் அதுக்காக காலை வச்சு விட்டான். இதில் ஒரு மஞ்சள் கோடு ஒன்று தெரியுது. எல்லாம் கிளங்கி இருந்தாலும் மஞ்சள் கோடு ஒன்று தெரியுது. அதில் திரும்பி கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். இதில் பக்கத்தில் இருக்கிற வீடுகள் தான் கஷ்டம். வீடு, கடை அதெல்லாம் பாவங்க. திரும்பிட்டேன், ரோட்டுக்கு திரும்பிட்டேன். வெள்ளம் கூடுது இதுக்கு. அங்காளி கரையெல்லாம், அந்த நல்லூர் கரையெல்லாம் சரியான வெள்ளம். முழங்கால் மட்டத்துக்கிட்ட வெள்ளம் நிற்கிது. இல்லை, கொஞ்ச தூரம் வெள்ளம் கூடவா இருக்குது, பிறகு வந்து வெள்ளம் குறைவாக இருக்குது. ஓ பாருங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து கணக்க தூரம் நாங்கள் போக வேண்டிய தேவை இருக்கான்னு நினைக்கிறேன். இங்கால நார்மலான வெள்ளங்கள் இருக்குது. எல்லா இடத்து வெள்ளம் வந்து இங்கே ஓடி ஓடி வர்றதால வந்து இங்கே வெள்ளம் வந்து கூடவா இருக்குது.
மேலே கொஞ்சம் தூரம் போய் மிச்சத்தை எங்களுக்கு பார்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு வெள்ளம் கொஞ்சம் குறைவாக இருக்கா, அங்கால பார்த்துக்கொள்ளும். இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இங்கால போனால் வந்து அங்கால சரியான தண்ணியா, அதே மாதிரி கொஞ்சம் தூரம் பார்த்து கொண்டு போவோம். இங்கால வந்து ஆக்கள் போகலா போகலான்னு சொல்லி கொண்டிருக்கணும். பார்ப்போம் என்னென்னு பார்ப்போம். அதில் பைக்கெல்லாம் நின்றுட்டுது. கொஞ்சம் தூரம் நாங்களும் போய் பார்ப்போம். வீடியோ காணொலி எடுக்க வந்து நாங்கள் காட்டாமல் போகிற சரியில்லை தானே. உண்மையில் இதுக்கு வெள்ளம் கூடிக்கொண்டு வருது. அதில் வந்து குறைஞ்சிருந்தது, இதில் வேற வேற கூடிக்கொண்டு வருது. இதில் இருக்கிற வீடுகள் எல்லாம் பாருங்க, இந்த வீடுகள் எல்லாம் வெள்ளம் வாசலை தெரியலை, வாசல் தெரிஞ்சே சொல்லலாம். வீடு உள்ள ஏரியில் நினைக்கிறேன், கொஞ்சம் உயரமாக தான் இருக்கு நினைக்கிறேன். இதில் இருக்கிற ஆட்களுக்கு தான் தெரிஞ்சு கொள்ளும். உள்ள நான் உள்ளே போய் கேட்கல. இதில் எல்லாம் நிற்கிது, வாசலோட தட்டி கொண்டு நிற்கிது நினைக்கிறேன். வாசலோட தட்டி கொண்டு நிற்கிது வெள்ளம். உங்களை கிட்டத்தட்ட முழங்கால கிட்ட வெள்ளம் போகுது. இங்கே குறைவாக இருக்குன்னு வச்சா இங்கே சரியான வெள்ளம் கிடக்கு. முழங்கால கிட்ட வெள்ளம் போகுது. வீடுகள் எல்லாம் வெள்ளம் தான் பாருங்க. இங்கால எல்லாம் ஃபுல்லாக பாருங்க, இந்த வீடெல்லாம் வெள்ளம். இன்னும் உள்ளே வந்து இந்த வீடெல்லாம் உள்ளே போகல. இப்போ தொடர்ந்து மழை பெய்தா என்ன நிலைமைன்றதான் இப்போ யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதில் ஒரு ஐயா எல்லாம் பெறுற முழங்கால் மட்டத்தில் வெள்ளம் நிற்கிது பாருங்களேன். அதில் வந்து அப்படியே முழங்கால் மட்டத்துக்கு வெள்ளம் நிற்கிது. இங்கே அங்கால ஃபுல்லாக தொடர்ந்து வெள்ளம். அதுக்கு அங்கால கொஞ்சம் தூரம் இடையக்க மட்டும் கொஞ்சம் கூட வெள்ளம் நிற்கிது. அதுக்கு பள்ளம் நினைக்கிறேன், கூட வெள்ளம் நிற்கிது. இங்கால பார்த்தோன்னா இங்கே இந்த ஹோட்டல்லாம் அப்படியே ஃபுல்லாக வெள்ளம். எல்லா இடமும் வெள்ளத்தில் தத்தளிக்குது. அதான் உண்மை. இங்கால போக போக வெள்ளம் கூடுது பாருங்க. கீழே காலை பார்த்தா தெரியும். இடையக்க குறைஞ்சி இங்கால அப்படியே கூடி கொண்டு வருது. இங்கே வாழ்கிற மக்களின் நிலைமை சரியான மோசம். இங்கே வாழ்கிற இல்லை, குறிப்பாக எல்லா இடம் வெள்ளம் ஏற்படுற எல்லா பிரதேசத்துலேயும் வந்து சரியான ஒரு கஷ்டம்தான். மக்கள்ன்ற நிலைமை வந்து சரியாக உண்மையிலேயே சரியான கஷ்டம். போக போயிருக்க வெள்ளம் கூடிக்கொண்டு போகுது. இதுக்கெல்லாம் கட்டாயம் வீடுகளுக்கெல்லாம் பூந்திருக்கும். இந்த Jaffna ஹெரிட்டேஜ் வில்லா இருக்குது, அதெல்லாம் சரியான வெள்ளம். அப்பா இங்கே போக போக முழங்கால மட்டத்துக்கு வருது வெள்ளம். உயர் ஆட்டோக்குள்ளே போகும் போல, ஆட்டோக்குள்ளே போகும் போல என்ன இங்கே போக முழங்கால கிட்ட வருது. இல்லை பைக்கோ ஆட்டோவோ வாகனங்கள் போகிறது வந்து சரியான கஷ்டம். உள்ளே தான் போகும். உள்ளே போய் நின்றுட்டேன்டா அப்புறம் தள்ளி இருக்கிறதும் சரியான கஷ்டமாக இருக்கும். அப்பா இதை வெள்ளம் சரியான கூட.
பார்த்தீங்கன்னா இங்கே முழங்கால் மட்டத்துக்கு வந்துடுச்சு. இன்னும் போக போக கூடுது. அங்கே அதில் ஐயா எல்லாம் நடந்து போகிறாங்க, காட்டிக்கொள்கிறேன். போக போக வெள்ளம் கூடுது. இங்கே இந்த ஒழுங்கு எல்லாம் பாருங்க, சரியான வெள்ளம். இதுக்கு வந்து சரியான வெள்ளமாக இருக்குது. இந்த வீட்டை பாருங்க, வீட்டுக்குள்ளே வெள்ளம் போயிடுச்சு, ஒன்றும் செய்யலை. இதெல்லாம் விட பேர வேண்டியதான். இது வந்து ரூம்ஸ் நினைக்கிறேனோ, ரூம்ஸ் நினைக்கிறேன். எல்லாம் வெள்ளம் தான். நீங்கால ஃபுல்லாக வந்து வெள்ளத்துக்கு தான் இதுக்கு மூடி இருக்குது. இதுக்கெல்லாம் கட்டாயம் வெள்ளம் போயிருக்கு வேண்டாம், அவ்வளோதுக்கு வெள்ளம் நிற்கிது. முழங்காலே கிட்ட வந்துட்டு வெள்ளம். சரி, ஓகே, நாங்கள் பார்த்து நாங்கள் அங்கால அந்த பக்கத்தால் எல்லாம் வந்து என்னமே பார்த்துக்கொள்வோம். அப்படி அந்த பக்கத்தால் வந்தோம்னா தெரியும் என்னமே பாதைகள். இதுகள் உண்மையிலேயே எல்லாருமே வந்து கவனமாக இருங்கோ. அதான் நான் சொல்லிக்கொள்கிற விஷயம். சரியான கவனமாக இருங்கோ. ஏனென்றால் இன்னும் இன்னும் கூட போகுது. அதில் என்ன நிலைமைகள் எதுன்னு ஒன்றுமே சொல்லி இல்லாமல் கிடக்கு. இன்னும் எக்கச்சக்கமாக வெள்ளம் கூட போகுது. இந்த மழை இன்னும் பிடிக்கல, இனிதான் புயல் வரப்போகுது. இப்போ மரங்களை பார்த்து திருப்பியும் காட்டி கொள்கிறேன் பாருங்க. மரங்களை பார்த்தோம்னா மரங்கள் அசையாமல் இருக்குது. சரியான ஒரு வெள்ளமாக இருக்குது. மற்ற வந்து இதுக்கு வந்து டெய்லி இப்போ சாப்பாடு வாங்க போகிறோம். இந்த வீடுகளுக்கு இருக்கிற இதுகளுக்கு வீடுகளுக்கு இருக்கிறார்கள் சாப்பாடு வாங்க போகிறது, இதுகளுக்கு போகிறதெல்லாம் சரியான ஒரு கஷ்டமாக இருக்குங்க. இதுல எல்லாம் வந்து பேரல் வச்சிருக்கு பாருங்க. இந்த பேரல் மட்டும் எல்லாம் மூடிட்டுது. வாகனம் ஓடுறதா இருந்தாலும் சரி, வாகனம் ஓட இயலாது. பைக்கு என்ன ஓட இயலாது. ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் ஓடிக்கொள்ளலாம். சைலன்சருக்கு தண்ணி போகாத மட்டும். இப்படி முழங்கால் மட்டத்துக்கு வெள்ளம் வந்துட்டா ஒன்றுமே செய்து கொள்ள இயலாது. இப்போ இதான் வந்து நல்லூர் நிலவரம். இன்னும் போக போக மாறும் நிலவரம் வந்து இன்னும் மாறும். உள்ளூர்களுக்கு இன்னும் வந்து படு மோசமாக இருக்குது. நாங்கள் உள்ளூர்களுக்கு போகல, அதில் வந்து போக முடிஞ்ச அடுத்தடுத்த காணொலிகளில் போய்க்கொள்வோம். ஏனென்று சொன்னால் நான் ஏற்கனவே வந்து உங்களுக்கு வந்து இதில் சொன்னதான், கார்னர் வீடியோலையும் சொல்லியிருந்தேன் நான். இதுக்கு வந்து உள்ளுக்கு வந்து ரோட்டுகள் அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. அதில் வந்து போகிறது வந்து கொஞ்சம் பயமான வேலை. எதுக்கு வழுக்கி விழுந்து எங்கேயாவது எழும்பி போயிட்டோம்னா கஷ்டம். சரியான வெள்ளங்கள் இருக்கிற இடத்துல சரியான கஷ்டம். இப்படியான வெள்ளங்கள்னா ஓகே பார்த்து பார்த்து போகலாம். அதால் உள்ளுக்கு போகல. நான் இப்போ நான் வீட்டேருந்து வலிக்கிட்டு வரைக்கும் அம்மா கத்தி கொண்டாந்து இருந்தவா, போகாதடா வெள்ளம் அது தண்டு. கார்னருக்கு போயிட்டு வந்ததுக்கு எனக்கு ஏச்சி விழுந்தது, ஏன் அதுக்கு போனி அதுண்டு. நம்மளை காணொலி கொண்டு எடுத்து போட்டுக்கொள்வோம்ன்றதுக்காண்டி போயிருந்தேன் நான். இப்போ அதால் வந்து பார்த்துக்கொள்ளுங்க என்னமேண்டு. இப்படி நாங்கள் இதோட வந்து இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்ள போகிறேன். இந்த காட்டிட்டேன், காட்ட வேண்டிய நிறைய இடங்கள் வந்து காட்டிட்டேன். அப்படி முக்கியமாக எல்லாம் சுற்றி காட்டிட்டேன் உங்களுக்கு. இப்படி நாங்கள் போய் அங்கால டவுனுகளுக்கு எதுவும் வெள்ளம் இருந்தால் அதுகளையும் பார்த்து கொண்டு போகலான்னு நினைக்கிறேன். மழை திருப்பி கொட்டுது, மழை அப்படியே கொட்டிக்கொண்டே இருக்குது. மழை விடுற பாடு இல்லை இன்றைக்கு. இப்போ டவுனுகளுக்கு என்ன மாதிரி நிலைமை இருக்குது அதிலேயும் வந்து உங்களுக்கு நான் காட்டிக்கொள்ள போகிறேன். சில இடங்களில் வெள்ளம் இருக்குது, சில இடங்கள் அப்படியே வெள்ளம் இல்லாமல் இருக்கும். குறிப்பாக டவுனுக்கு எல்லாம் இந்த இதுகளெல்லாம் வெள்ளம் இருக்குது, ஸ்டான்லி ரோடெல்லாம் வெள்ளம் இருக்கிறது. இப்போ நான் அதுகளையும் போய் காட்டிக்கொள்ள போகிறேன். பின்னால வாகனம் ஃபாஸ்ட்டாக தான் நினைக்கிறேன். ஸ்லோவாக போனால் வெள்ளம் அடிக்காது.
நல்ல பிளேஸ். ஓகே, இதோட நான் இந்த காணொலி என்றதை சொல்கிறேன். இப்படி நீங்கள் தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா பிறகு பிறகு வேறு காணொலியை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இன்னும் வந்து இயற்கையான தான் கூட போகுது. என்ன நிலைமை நடக்க போகுது, எத்தனை பேர் இது என்ன போயினும் ஒன்றுமே தெரியல. எக்கச்சக்கமாக ஆயிரக்கணக்கு பல்லாயிரக்கணக்காக வந்து மக்கள் வந்து பாதிக்கப்படுகிறாங்க இலங்கை முழுக்க. இதை வந்து கொஞ்சம் அவதானமாக இருங்கோ. நான் அடிக்கடி காணொலியில் சொல்கிற விஷயம்தான், கொஞ்சம் அவதானமாக இருங்கோ. எல்லாத்துலேயும் வந்து அவதானமாக இருந்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து உங்களோட உயிர்களையும் உங்களோட உடைமைகளையும் உங்களோட சொத்து பத்துக்கள் உங்களோட சொந்தங்கள் எல்லாத்தையும் பாதுகாத்துக்கலாம். சில நேரம் உடைமைகளுக்கு வந்து சேதம் பெறும். இந்த வெள்ளங்கள் வீடுக்கு கூரைக்கு உடைமைகள் சொத்துக்களுக்கு சேதம் பெறும். ஒன்றும் செய்யலாது, தவிர்க்க முடியாது. இயற்கையான தத்துவத்தை வந்து நாங்கள் ஒன்றுமே செய்யலாது. அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்கோ. ஓகே, நாங்கள் அடுத்த வாரம் சந்திப்பேன். பாய். வீடியோ முடிச்சிருந்தா நான் கடைசியாக சொல்லிக்கிறேன் பாருங்க, மழை கொட்டி கொண்டே இருக்குது. இன்னும் வந்து இருட்டி மழை வந்து கொட்டி கொண்டே இருக்குது. இன்னும் வந்து இந்த வெள்ளம் வந்து கட்டாயம் அதிகரிக்கும். சரியான கஷ்டம். அவதானமாக இருந்து கொள்ளுங்க.